மாடு பெரிய ஆலரப்பட்டி சிவாயவன் சேர்வை மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வீர தமிழிச்சி மாடு வெற்றி.
கேளுங்க.
சிவதேவன் சேர்வை மாடு வீரபூர் ராதா மாடுப்பா.
ஆளு சொல்லலாம் கேட்க
வீரபூர் ராதா சரவண மாடு பெரிய ஆலரப்பட்டி சிவாயவன் சேர்வை மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வீர தமிழிச்சி மாடு வெற்றி பெற்றது.
குக்கர் உதயநிதி சார்பாக ஒரு குக்கரு பாண்டி இலக்கடை சார்பாக.
மாடு பிடிக்க இடைஞ்சல் பண்ணா
அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. வர மாடு T.Udaiyapatti mill அருள் சரவண மாடு சௌரியார் மாடுப்பா.
ஹலோ,
தொட்டுப்பார், அருமையான மாடு தொட்டுப்பார். அருமையான மர புல்லட்டு கூப்பிடுதியா, புடிச்சுப்பார்.
உதயசூரியன் சார்பாக ஒரு குக்கர், உதயசூரியன் சார்பாக ஒரு குக்கர், குக்கரு.
காளையா வீரன் மாத்திரம் தொட்டுப்பார். அருமையான மாடு தம்பி, மாடு தள்ளிக்கிங்க, மாட்டுக்கார தம்பி தள்ளிக்கிங்க, மாட்டுக்கார தம்பி தள்ளிக்கிங்க. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி
பச்சை சட்டை சிவப்பு சட்டை, பச்சை சட்டை சிவப்பு சட்டை தள்ளிங்க.
தம்பி, மாட்டுக்கார தள்ளிக்கிங்க. வர்ற மாடு திருச்சி லால்குடி ஏஎல்பி கிறிஸ்பின்
நான் விளையாண்டா கட்டல,
ராபின்சன் மாடுப்பா.
விளையாண்டா
தொட்டுப்பார். ஒரு ஆள் புடி, அருமையான மாடு பிடிச்சுப்பார். காளையா வீரனை மாத்திரம் அருமையான மாடு தொட்டுப்பார். வாடி வாசல் நொறுக்கி இருக்குயா. சூப்பர் மாடுங்க, மாடு வெட்டி பெற்றது.
அண்டா
மாடுகளை தள்ளிக்கிங்க தம்பி, மாடுகளை தள்ளிக்கிங்க. தொட்டுப்பார், அருமையான மாடு. பனையங்குறிச்சி JKS முத்து மாடு, மாட்டின் பேர் காளி. சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
குக்கருங்க இதுக்கு உதய
அங்கப்பா செபஸ்டின் மாடு 3000.
சட்டமோட சட்டை என்ன வேணும் உனக்கு?
செபஸ்டின் மாடுப்பா 3000. ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர். தம்பி மத்தாள் தொந்தரவு பண்ணாத, மத்தாள் தொந்தரவு பண்ணாத.
அண்டா அண்டா அண்டா
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார் தம்பி, வீரர் வெற்றி பெற்றார். 3000 வாங்கிக்கிங்க. 155. வீரர் வெற்றி பெற்றார். மாடு கொடிப்பட்டு விட்டது. போற மாடு சிவகங்கை சீமை பெருந்தகுடி மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு தெற்கு பணி இபி அருள் சர்வாந்த ஆரோக்கியம் T.Udaiyapatti ஆரோக்கியம் சர்வாந்த மாடு வேங்கூர் நந்தாப்பா.
ஒரு அண்டா,
வேங்கூர் நந்தா தொட்டு பார். ஒரு டீ பாய் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு தொட்டு பார்.
ஒரு டீபாய், ஒரு டீபாய். உஸ்கி நினைவு சார்பாக ஒரு டீபாய்.
மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு திருச்சி செட்டியூரணிப்பட்டி RK Raj மாடு. RK Raj மாடுப்பா தொட்டு பார். திருச்சி செட்டியூரணி RK Raj மாடு தொட்டு பார்.
ஏய் மாடுக்கார தம்பிகளா தள்ளி போங்க அந்த பக்கம். பிரைஸ் தர மாட்டான்.
புடிச்சு பார். முள்ளிப்பட்டி மாட்டியாவாரி ஆண்டி முள்ளிப்பாடி, மாட்டியாவாரி ஆண்டி கவுண்டர் மாடு முள்ளிப்பாடி. சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்றது.
குக்கர்
வர்ற மாடு திருச்சி மாவட்டம் யாகபுராம்பட்டி ஏஎல் அடைக்கலத்தின் சார்பாக அந்த மாடு தெய்வ திரு மைக்கேல் நினைவாக Trichy studio Lance Trichy studio மாடு.
அண்டா அண்டா.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு கலக்கப்பட்டி கருப்பையா நினைவாக வந்த மாடு கேடி பாலு மாடு.
சட்டை.
சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு குக்கர் உதயம் ஜுவல்லரி சார்பாக ஒரு குக்கர்.
மலையாள ஜோதி மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். மத்தால் மாடு தொந்தரவு பண்ணாதீங்க.
ஒரு ஃபேனுப்பா, அந்த மாட்டுக்கு ஒரு ஃபேனு ஃபேனுப்பா அந்த மாட்டுக்கு குக்கரா இந்த வர அங்க வருது.
சூப்பர் மாடு, மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். வர்ற கேபிஆர் பவானி மாடுப்பா. மஞ்சம்பட்டி கேபிஆர் பவானி மாடு. தொட்டுப்பார் காலையா வீரனை பார்த்து அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு T.Udaiyapatti mill அருள் சார் அந்த மாடு. மலம்பட்டி சபரிராஜ் கீரனூர் கிராம உதவி ஆய்வாளர் மாடுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
திருமண மையம் சார்பாக ஒரு அண்டா.
அரவிந்த் மாடுப்பா. அரவிந்த் கொரும்புறார் மாடு. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
உஸ்கி நினைவு குழு சார்பாக ஒரு டீபாய்.
வர்ற மலைக்கு மாடு ராம்குமார் மாடு, CR Ramkumar மாடு. ஐடிஐகே மாநில இளைஞரணி செயலாளர் அண்ணன் PR Suresh sir அந்த மாடு. மதுரை மாவட்டம் ஏ வெள்ளாளப்பட்டி ராம்குமார் மாடுப்பா. சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. கட்டில் போட்டுருங்க. சிந்தலச்சேரி முத்தக்காடு வீரமணி மாடு, விசுரர் வீரமணி விசுரர் மாடுப்பா.
நட்பின் சாம்ராஜ்யம் சார்பாக ஒரு கட்டில்.
நட்பில் சாம்ராஜ்ய சார் ஒரு கட்டில் தொட்டுப்பார். தம்பி மாடுகார் தலிக்கிங்க, மாடுகார் தலிக்கிங்க, தம்பி மாடுகார் தலிக்கிங்க.
மாடு வெளியே போ, வெளியே போ, வெளியே போ.
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு T.Udaiyapatti பட்டி நற்கடல் புவனேஷ் மாடுப்பா.
ஒரு டைனிங் டேபிள் பா. வையம்பட்டி தாஸ் மீனு கடை ஒரு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டைனிங் டேபிள்.
நற்கடல் புவனேஷ் மாடு. சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான மாடு. மாடுகார் தொந்தரவு பண்ணாதீங்க.
தொந்தரவு பண்ணாத.
ஒரு ஆள் படி அருமையான மாடு, அருமையான வீரர். மத்தாள் தொந்தரவு பண்ணாத. தம்பி நல்லா பிடிச்சிருக்காரு. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். மத்தாள் தொந்தரவு பண்ணாதீங்க. அருமையான மாடு, மாடு படி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். வர்ற மாடு திருச்சி மாவட்டம் மாடுப்பா. வர்ற மாடு திருச்சி மாவட்டம் துவாக்குடி கேசவன் மாடு.
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, தொட்டுப்பார்.
கட்டில்
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
கட்டில்.
மாட்டுக்கார வெளியில போங்க தம்பி, சித்தா காட்டுப்பாங்க. சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
அப்பா பிரைஸ் தர மாட்டான். நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க, அதெல்லாம் கிடையாது.
சூப்பர் அருமையான மாடு. போற மாடு திருச்சி மாவட்டம் சிங்க பிரபா மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு மதுரை மாவட்டம் மாடுப்பா.
ஏன் இடைஞ்சல் பண்ணாத, தள்ளி போ.
கருங்குளம் ஆல்பர்ட் நினைவு மாடு.
பிரைஸ் தர மாட்டேன், தள்ளி போ. பிடிக்காம இடைஞ்சல் பண்ணாத.
கருங்குளம் ஆல்பர்ட் நினைவு மாடு, தொட்டுப்பார். சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
சார்
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாவட்டம் அல்லூர் குமார் மாடு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
அந்த மாதிரி ஒரு குக்கர், உதயஜூலி சார்பாக ஒரு குக்கர்.
சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
அந்த மாட்டு
பெரவாடியில போன் ஒண்ணு மிஸ் ஆயிருக்கு, எடுத்து போய் விழாக்கு மேல கொடுத்துருங்க.
இந்துஜா மருத்துவமனை சார்பாக ஒரு அண்டா.
வர்ற மாடு திருச்சி மாவட்டம் நவலூர் கூட்டப்பட்டு எஜமான் தொட்டு பார்.
உள்ள வந்தீங்கன்னா பிரைஸ் கிடையாது. மாட்டுக்காரன் பூரா
மாட்டுக்கார தள்ளி போங்க, மாட்டுக்கார தள்ளி போங்க.
மாட்டுக்காரங்க உள்ள வந்தீங்கன்னா மாட்டுக்காரங்க உங்களுக்கு கொடுக்க மாட்டான்.
வர்ற மாடு திருச்சி மாவட்டம் நவலூர் கூட்டப்பட்டு எஜமான் டாக்டர் உதயகுமார் மாடு.
கொடுக்க மாட்டேன்.
அங்கிட்டு போங்க, அங்கிட்டு போங்க.
ஏ சாப்பிடு வண்டி. பிரைஸ் தர மாட்டான், பிரைஸ் தர மாட்டான். நீ உள்ள வந்தீங்கன்னா பிரைஸ் தர மாட்டான். சாப்பிடு வண்டி, சாப்பிட்டு உள்ள பிரைஸ் தர மாட்டான்.
தொட்டு பார்.
தள்ளி போயிரு, தள்ளி போயா.
மாட்டுக்கார தள்ளிக்கிங்க, மாட்டுக்கார தள்ளிக்கிங்க.
பிரைஸ் தராதீங்க. இப்ப வர மாட்டேன், பிரைஸ் தராதீங்க.
சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான மாடு, அருமையான வீரர், மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
கிடையாது. வாழ்த்துக்கள், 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 வீரர்களுக்கு வாழ்த்துக்கள், வீரர்களுக்கு
SMK Shanmuga மாடு மருதுப்பா. வர்ற மாடு விராலிமலை SMK Shanmuga மாடு மருது. சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு T.Udaiyapatti SMK Shanmuga மாடு பீமப்பா. விராலிமலை SMK Shanmuga மாடு பீமம், பீம் மாட்டின் பேர் பீம். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் பேர் ஊரியோ. T.Udaiyapatti சவரியார்
வணக்கம் வணக்கம்.
சார்பா அந்த மாடு. மாடு வீதி சமயபுரம் ஆல்பர்ட் பெரிய கருப்பு நினைவாக மதுரை பாண்டிமுனி துணையுடன் மாடுபிடி வீரர் கூப்பர் மாடுப்பா.
அண்டா கட்டில்பா, விளாண்டா கட்டு, இல்லைன்னா அண்டா.
மாடு சுத்தனா கட்டல இல்லைன்னா அந்த புடிச்சு பாரு. மாடுபிடி வீரர் கூப்பர் மாடுப்பா. மாட்டின் பேர் ஓரியோ. சூப்பர் மாடுங்க, மாடு வெட்டி பெற்றது. தமிழ்நாட்டிலே இருக்க மாதிரி வெளிநாட்டுல இருக்க கதா ஸ்டீபன் மாட்டின் பேர் கதா ஸ்டீபன் மாடுப்பா. அடங்காத கருப்பு மாடு. தம்பி தம்பி அந்த மாடு பிடிங்க. சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. அண்ணே தள்ளி வர்ற மாதிரி T.Udaiyapatti ஆரோக்கியம்
உதயசூரியன் சார்பாக ஒரு குக்கர் கொடுத்தாச்சு. அது
ஆரோக்கியமே சார் வந்த மாடு ASR sir சார்பா வந்த மாடு சேலூர் மெக்கானிக் சிவா மாடுப்பா.
சூப்பர் அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றது.
ஃபேனு.
வர்ற மாடு மாடு விளையாட்டு மாடு இருக்கா? விளையாட்டா சிறப்பு பரிசு. விளையாட்டா கட்டிலுப்பா. மாடு விளையாட்டு மாடு இருக்கா? மாடு விளையாட்டா கட்டில் தொட்டுப்பா. விளையாடு மலை புல்லட் புருஷ் வெள்ளப்பா. விளையாடு மலை புகழ் பெற்ற புல்லட் புருஷ் வெள்ள விளையாட்டா கட்டில் தொட்டுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் அருமையான மாடு. அருமையான வீரர். அருமையான மாடு. மாடுபிடி வீரர் வெட்டி விட்டார். வீரர் வெட்டி விட்டார்.
JCB service.
தொட்டுப்பார். காலை வீரர் பார்த்துருவோம். ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் அருமையான மாடு. அருமையான வீரர். ஜம்முன்னு போயிட்டு இருக்காரு தம்பி. மாடுபிடி வீரர் வெட்டி விட்டார். Jallikattu நாயகன் IJK மாநில இளைஞர் துணை செயலாளர் GR அண்ணன் PR Suresan Saravana மாடு கரூர் மருது மாடு வெட்டி.
ஏய்
வர்ற மாடு புகழ்பெற்ற வீரபூர் பொன்னர் சங்கர் கோயில் மாடு. புதுப்புடையார் குடும்பம் சவரியா சரவண அந்த மாடுப்பா. புதுப்புடையார் குடும்பம் சவரியா சரவண அந்த மாடு. மாடு வெட்டி பெற்றது. வீரபூர் பொன்னர் சங்கர் கோயில் மாடு வெட்டி பெற்றது. குதிரை குத்திப்பட்டி டிப்பன்கடி ரூபன் சார்பா அந்த மாடு. திண்டுக்கல் மாவட்டம் கோயிலப்பட்டி மாவீரன் கிங்கட் பயல மாடு. கோழி வியாபாரி அருளானந்த மாடு. மாடு வெட்டி பெற்றது. பி பொருப்பட்டி பட்டையார்
வாங்கிட்டு பாருங்க.
பிரான்சிஸ் மாடுப்பா. பட்டையார் பிரான்சிஸ் மாடு. சூப்பர் மாடு. மாடு வெட்டி பெற்றது.
ஜேசிபி
ரோத்தாக்குடி சென்ட்ரிங் திவாகர் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெட்டி பெற்றது. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்கார பரிசு வாங்கிக்கிறேன். வர்ற மாடு ஆவாரம்பட்டி விறகு வியாபாரி மாணிக்க மாடு. தம்பி தள்ளிக்க தம்பி.
இந்த மாட்டுக்கு ஜேசிபி ஜேசிபி சர்வீஸ் எஸ்பி எல்குமோர் சார்பாக ஒரு அண்டா.
தம்பி விசிலடிக்க தம்பி ஓரம் பண்ணுங்க. மாட்டுக்கார தம்பி தள்ளிக்குங்க. சூப்பர் அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றது. தம்பிக்கு மாடுப்பா. பாகனூர் ஊராட்சி மன்ற தலைவர் செங்கை மாடு தொட்டுப்பார். அருமையான மாடு. சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. அருமையான வீரர். சூப்பர் முயற்சி. மாடு வெட்டி பெற்றது.
சார்பாக ஒரு டீபாய்.
வீரர் முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
டீபாய்.
வர்ற மாடு நவலூர் குட்டப்பட்டு ஆனல்மேடு பெருமாள் மாடு.
சிவப்பு சட்டை தள்ளி போ. சிவப்பு சட்டை தள்ளி போ.
பிரதீஷ் நினைவு மாடு. ஒரு ஆளு.
சிவப்பு சட்டை தள்ளி போ.
சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. பொடிகள் திருப்திகளை மாடு வெட்டி மாடு. பூலாம்பட்டி செவஸ்டியார் மாடுப்பா. வர்ற மாடு சவரியார் கோயில் மாடுப்பா. பூலாம்பட்டி சவரியார் கோயில் மாடு. சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றது. வீரருக்கு வாழ்த்துக்கள். வர்ற மாடு கூடலூர் கிருத்திக் மாடு. கூடலூர் கிருத்திக் மாடு. ஒரு ஆள் குடி. கூடலூர் கிருத்திக் மாடு. ஒரு ஆள் குடி.
புஷ்பி நினைவு சார்பாக ஒரு
சூப்பர் அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றது.
டீபாய் ஒண்ணு ஒரு
எலக்ட்ரீஷியன் சீனு மாடு ருத்ரன் பா. லால்குடி எலக்ட்ரீஷியன் சீனு மாடு ருத்ரன். சூப்பர் மாடு வெட்டி பெற்றது.
குக்கரு உதயம் ஜுவல்லரி சார்.
அரசகுடி கேடி தங்கம்பா.
தம்பி தம்பி
வர்ற மாடு அரசகுடி கேடி தங்கம்.
எப்பா மாட்டுக்கார மாட்டுக்கார அப்ப மாடு மாடு ரிட்டர்ன் வருது.
சூப்பரா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. கருப்பையா நினைவாக கேடி பாலு மாடுப்பா.
அண்ணா கமிட்டி கமிட்டி அவன் அந்த பையனை வெளியே அனுப்புங்க போறேன்.
வெளியே அனுப்பு, வெளியே அனுப்பு.
சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். ஜேஜி டார்வின் கோஸ் மாடுப்பா. சூப்பர் அருமையான மாடு. கருங்குளம் ஜேஜி டார்வின் கோஸ் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
குக்கர். மாடு ரிட்டர்ன் ஆகுது, மாடு ரிட்டர்ன் ஆகுது. குக்கர்.
வர்ற மாடு செவன் ரோஸ் இன்ஜினியர் குள்ளம்பட்டி ஐயா கோபால் மாடு.
தம்பி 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 இங்க வா. ஏய்
சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. விராலிமலை MMS Muralidharan மாடு.
அண்டா அண்டா அண்டா
சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
தம்பி
சூப்பர் அருமையான மாடு. விராலிமலை MMS Muralidharan மாடு. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அண்டா.
தம்பி இங்கிட்டு பாருங்க. முருகானந்தம் சார்பாக மாடு புதுக்கோட்டை மாவட்டம் இடையன்குளம் சீனி மாடு.
இப்ப மாடு விளையாண்டா ஒரு டைனிங், மாடு விளையாண்டா ஒரு டைனிங் டேபிள் நின்று விளையாண்டுச்சுன்னா
மாடு விளையாண்டா டைனிங் டேபிள் இல்லைன்னா ஒரு அண்டா. சூப்பர் சூப்பர் தொட்டு போவார் தம்பி. மத்தாலும் தொந்தரவு பண்ணாத தம்பி, நல்லா குடிச்சிருக்காரு. அருமையான மாடு தம்பி, ஒரு ஆள் குடிச்சிருக்காரு, மத்தாலும் தொந்தரவு பண்ணாத. சூப்பருங்க, அருமையான மாடு, அருமையான வீடு, நல்ல முயற்சி. மத்தாலும் தொந்தரவு பண்ணாத, மத்தாலும் தொந்தரவு பண்ணாத தம்பி, நல்லா குடிச்சிருக்காரு. மாடு சூப்பர், மாடுபடி வீரர் சூப்பர், மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். வர்ற மாடு
21 21 டிஷர்ட் கட்ட 21
SS ஆரோக்கியம்
விழா கமிட்டி வாப்பா 21 டிஷர்ட் கட்ட.
உள்ளூர் மூக்க சூசஸ் மாட்டா உடைய சர்வா அந்த மாடு. செம்முனீஸ்வரர் கோவில் மாடு, மலைக்குடிப்பட்டி செம்முனீஸ்வரர் கோவில் மாடு. தம்பி மாடுகளை தள்ளிக்கிங்க. ஒரு ஆள் குடி. சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
குக்கர் குக்கர். உதயம் ஜுவல்லரி சார்பாக ஒரு குக்கர்.
மணிவேல் மாடுப்பா.
வா மட்டும்
சாத்திய வயல் கொக்கி குருஸ் மணிவேல் மாடு.
மாடு விளையாண்டா ஒரு டைனிங் டேபிள், இல்லாட்டினா வாங்கி தூக்கு.
தம்பி மணியை மாத்தி உள்ள அந்த பச்சை கலர் டிஷர்ட் வாங்க. கமிட்டி உங்க பின்னாடி அந்த பச்சை கலர் டிஷர்ட் வாங்க. அந்த மணியை வாங்க. 91 சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு அல்லூர் விஜய் மாடு, மாட்டின் பேர் அதிபதி. தொட்டுப்பார். அருமையான மாடு உள்ளவர், தொட்டுப்பார்.
மாடு நின்று விளையாண்டுச்சுன்னா டைனிங் டேபிள் பா.
அல்லூர் விஜய் மாடு, மாட்டின் பேர் அதிபதி. தொட்டுப்பார்.
மாமா
தோட்டுப்பார், அருமையான மாடு தோட்டுப்பார். சூப்பர், அருமையான மாடுங்க. ரோசாப்பு குலுங்க குலுங்க போது மாடு வெற்றி பெற்றது. பரிசு வைக்கிங்க.
மாடுபிடி வீரர்கள் ஒரு அறிவிப்பு, மாடு டீஷர்ட்டை மாத்தி இறங்குங்க.
மாட்டின் பேர் அம்மன். சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
தயவு செய்து அந்த வேலை பண்ணாதீங்க.
குக்கர் குக்கர்
போலீஸ் கேண்டவுட் பண்ணிடுவோம்.
அம்பரசன் பேட்டை வத்திக் மாடுபா.
தம்பி,
சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
இந்த டோக்கன் மாத்தி போட்ட ஆளு பூரா அங்கேயே உட்காந்துக்கிட்டு என்ன பண்றீங்க நீங்க?
மாட்டின் பேர் விடாது கருப்பு.
விழா கமிட்டியா
தம்பி மாடு கருப்பு தெளிக்கிறங்க.
என்ன பண்றீங்க?
முள்ளி கருப்பு அண்ணன் துரைராஜ் மாடுப்பா.
வெளியே அனுப்பியா?
மாட்டின் பேர் விடாது கருப்பு. சூப்பர், ஒரு ஆளு அருமையான மாடு, அருமையான வீரர், மாடு வெற்றி பெற்றதுங்க. வீரருக்கு வாழ்த்துக்கள்.
அங்க
ஹலோ, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அலௌன்ஸ் பண்ணாதீங்க தம்பி. அந்த ஸ்டேஜ்ல வீடியோ எடுக்கல, யாருமே எதுவுமே பண்ணல. இறக்கி விட்டுருவோம் எல்லாத்தையுமே. ஒரே இதுல வீடியோ எடுக்கல, யாருமே எடுக்கல. டிஷர்ட் மாத்தின பையன் எல்லாருமே நல்லா உட்காந்து மரியாதை கீழே இறங்கிருங்க.
இந்த தண்ணி டேங்க்ல இருக்கவங்க கீழே இறங்க.
கீழே இறங்க ஃபர்ஸ்ட் மரியாதையா.
தண்ணி டேங்க்ல இருக்கவங்க கீழே இறங்க. விழா கமிட்டி கீழே போங்க, ரெண்டு பேரும் அங்க போங்க.
மாட்டை சீக்கிரம் அனுப்பிச்சு விடுங்க.
வர்ற மாடு பாரதி மாடுப்பா.
உள்ள இல்ல, மாட்டை அனுப்பிச்சு விடுங்கப்பா.
விழா கமிட்டி போறவங்க உள்ளூர் தண்ணி டேங்க்ல இருக்கிறவங்க யாராலும் கீழே இறங்க.
யாகப்படையாம்பட்டி பாலு மாடு. யாகப்படையாம்பட்டி பாலு மாடு. தொட்டுப்பார், அருமையான மாடு.
இப்ப கமிட்டிக்குள்ள கொஞ்சம் மாட்டை
நீங்க பிடிச்சுப்பார்.
சப்போர்ட்.
காலையா வீரன் பாத்திரம் தொட்டுப்பார்.
சுந்தரமாமா, அந்த ஸ்டேஜ் அப்படியே கீழே இறக்கிடும். அந்த ஸ்டேஜ் அப்படியே கீழே இறக்கணும்.
சூப்பர் மாடுங்க.
அவங்க டிஷர்ட் மாத்தின எல்லாருமே அதுல மேல உட்காந்துருக்காங்க.
மாடு வெற்றி பெற்றது.
கீழே அப்படியே இறக்கி விடு.
10,000.
மாடு விளையாண்டுச்சுன்னா கட்டல, மாடு விளையாண்டுச்சுன்னா கட்டல,
தம்பி ஒரு மாட்டை முடிச்சா 10,000. பிடிச்சுப்பார். சிவசக்தி டிராவல்ஸ் சேகர் மாடு 10,000. ஒரு ஆள் குடி கார் தம்பி, ஒரு ஆள் குடி. மாட்டுக்கார தள்ளிக்கிங்க, மாட்டுக்கார தள்ளிக்கிங்க, மாட்டுக்கார வெளில போ. 10,000 ஒரு ஆள் குடி.
மாடு வெளியே போ.
அருமையான மாடு. சிவசக்தி டிராவல்ஸ் சேகர் மாடு ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல முயற்சி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
வெற்றி பெற்றார்.
தம்பி 10,000 பணத்தை வைக்கிங்க.
கட்டல கட்டலைங்க,
10 நாள் படுத்துக்கிட்டே சாப்பிட்டுலாம் தம்பி.
கட்டல.
வர்ற மாடு திருச்சி நவல்பட்டு SR ஏகாஸ்டி.